TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அறுபது லட்சம் பேருக்கு ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதி வழங்கும் திட்டத்தை முதல்வர் அவர்கள் நாளைய தினம் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. சட்டப்பேரவையில் கடந்த பதினோராம் தேதி தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் சிறப்பு நிதியாக வழங்கப்படும் என்று நூத்தி பத்து விதியின் கீழ் முதல்வர் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பிற்கு பிறகு பதிமூன்றாம் தேதி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதில் கிராமப்புறம், நகர்ப்புறத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்களின் பட்டியலை சரிபார்த்தல், அவர்களிடம் வங்கி கணக்கு விவரங்களை பெற களப்பணிகளை நியமிப்பது குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மேலும் இந்த திட்டத்தை கண்காணிக்க இரண்டு மாவட்டங்களுக்கு ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி என பதினாறு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு பணிகள் முடுக்கிவிடப்பட்டது. தற்போது கணக்கெடுப்பு மற்றும் வங்கி விவரங்களை பெறும் பணிகள் விரைவாக நடந்து வருகின்றது. இந்த வகையில் எண்பது சதவீதத்துக்கும் மேலாக பணிகள் முடிந்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. உங்கள் பகுதியில் இந்த பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்றது என்பதை உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த திட்டம் மூலமாக அறுபது லட்சம் பேருக்கு பணம் சென்று சேரும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டத்தின் பணிகளை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, மகளிர் நல மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறையினர் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.